நீலகிரி மாவட்டம் கூடலூர், பந்தலூர் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை பாதிப்பால் ஏற்பட்ட இடங்களை நேரில் பார்வையிட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்து நிவாரணப் பொருட்கள் மற்றும் நிதியுதவி வழங்கி தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ள மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருப்பதாக தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் பந்தலூரில் பேட்டி. நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து கூடலூர், பந்தலூர் தாலுகாக்களில் கடந்த நான்கு நாட்களுக்கு மேலாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் தாழ்வான பகுதிகள் மற்றும் ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குடியிருப்பு பகுதிக்குள் மழைநீர் புகுந்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த பாதிப்பில் அம்பலமுழா மற்றும் பொன்னேரி பகுதிகளில் தாழ்வான பகுதிகளில் வசித்து வந்த இருபத்தி எட்டு குடும்பங்கள் வெள்ள பாதிப்பில் பாதிக்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று சட்டசபை நிறைவடைந்த நிலையில் இவர்களை நேரில் சந்தித்து வர வேண்டும் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டதை அடுத்து மழை வெள்ள பாதிப்பு மற்றும் நிலச்சரிவு ஏற்பட்ட இடங்களை நேரில் பார்வையிட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உள்ள பொதுமக்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். பின்னர் அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் மற்றும் முதற்கட்ட நிதியுதவி வழங்கினார். பின்னர் செய்தியாளர்கள் சந்தித்த போது வரலாறு காணாத அளவிற்கு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு பந்தலூரில் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழை பெய்துள்ளது. இவற்றை எதிர்கொள்ளும் வகையில் ஏற்கனவே ஆறுகள் தூர்வாரப்பட்டு இருந்தாலும் எவ்வித பெரும் பாதிப்பு ஏற்படவில்லை. இருப்பினும் மழையின் தாக்கம் குறையாததால் தற்போது பெய்து வரும் தென்மேற்கு பருவமழையை எதிர்கொள்ளும் வகையில் மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் இருப்பதாகவும், மழை பாதிப்புகளில் பாதிக்கப்பட்ட இருபத்தி எட்டு பழங்குடியினருக்கு கலைஞர் வீடு வழங்கும் திட்டத்தின் கீழ் வீடு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பந்தலூரில் சுற்றுலாத்துறை அமைச்சர் க. ராமச்சந்திரன் கூறினார். இந்த ஆய்வின் போது நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு. அருணா, வளர்ச்சி கூடுதல் ஆட்சியர் கௌஷிக், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திராவிடமணி உட்பட அரசு உயர் அதிகாரிகள் இருந்தனர்.
Garuda Voice.